வெண்ணிலா இருந்துட்டு அன்பும் கண்மணியும் நீ பிரியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்த விடாமல் ஏதாவது பிளான் போட்டே ஆகணும். இங்கேருந்து கிளம்ப போகும்போது அன்பும் வெண்ணிலாவும் தான் சென்னைக்கு போகணும். அன்பும் கண்மணியாகவும் இல்லை. கண்மணியே அன்போட வரவே கூடாது. அந்த மாதிரி ஏதாவது பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க. உடனே ரவுடிங்க கிட்ட பேசுகிறாங்க. பேசி கண்மணி வரும்போது அவங்கள கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவலை விட்டு வெளியில் வரும்போது அன்பும் கண்மணியும் வண்டியில் ஏற போகிறாங்க. திடீர்னு கண்மணியை ரவுடிங்க கடத்த தூக்கிட்டு போகிறாங்க. அன்பு இருந்துட்டு ஏய் கண்மணியை விடுறா விடுறான்னு சொல்லிட்டு எப்படியோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. கண்மணியை தூக்கிட்டு போகும்போது அன்பு இருந்துட்டு அந்த ரவுடிங்க கிட்டலாம் சண்டை போட்டு கண்மணியை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு ஒரு ரவுடியை பிடிச்சிட்டு ஏய் நீங்கள் யாருங்கடா, எதுக்காகடா கண்மணியை கடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கேட்குறாங்க. ஆனால் அவங்க எப்படியோ அன்புகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த இடத்துக்கு வெண்ணிலா வந்துட்டு என்ன அன்பு எப்படியோ கண்மணியை கடத்துறதுலேருந்து எப்படியோ காப்பாற்றிட்டாரே, இவர் இருக்கும்போது இப்படி பண்ணக்கூடாது, இவர் இல்லாத போது தான் கண்மணியை தனியாக கூட்டு போயிட்டு கடத்திட்டு இவர் கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் அவளை எங்கேயாவது மறைச்சி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா முடிவு பண்ணுறாங்க. உடனே வெண்ணிலா கண்மணி கிட்ட போயிட்டு நாடகம் ஆடுறாங்க. கண்மணி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை வெண்ணிலா, நான் நல்லா தான் இருக்கிறேன். அன்பு உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா அன்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு கிட்ட கேட்குறாங்க. இல்லை கண்மணி எனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவை பார்த்துட்டு இவ தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பா, இவ தான் நான் கண்மணி கூட செய்கிறதே பிடிக்க மாட்டேங்குது, அவள் உயிராக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை இப்படியா பண்ணுவாங்க, இவ இப்படிப்பட்டவன்னு கொஞ்சம் கூட தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு நம்மளால கண்மணிக்கிட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலையாக இருக்குதே, இப்போ நம்ம என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலா அடுத்த பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.